வணக்கம். 2025 ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவரம் ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அரபிக்கடலிலே மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் உயரழுத்தம் காரணமாக டெல்டா மாவட்டங்களிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்ந்த காற்றாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து புழுக்கம் நிலவுகிறது. இன்றைக்கு மாலையில கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கலாம். நாளை 25ஆம் தேதி வடகடலோரத்தில் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கலாம். 26, 27, 28 தேதிகளிலே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடை இருக்கிறது கேரளாவிலே. இதனால மேற்கு தொடர்ச்சி மலையில தமிழ்நாட்டிலே லேசான மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை இருக்கும். சாரல் மழை பாலக்காட்டிலே கிடைக்கும். 27, 28, 29 தேதிகளிலே வடகடலோரம் வடஉள் பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கலாம். ஆனால் பெரிதாக மழை இந்த மாதத்தை இறுதி வரை பெரிதாக இருக்காது. ஆனால் ஆங்காங்கே மழை இருக்கும். அடுத்த மாதம் 1, 2 செப்டம்பர் 1, 2, 3 தேதிகளிலே தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். அதற்கு பிறகு செப்டம்பர் 4 தீவிரமடைய போகிறது மழை. செப்டம்பர் 4 டெல்டா மற்றும் வடகடலோரம், 5 மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகள் மற்றும் வடகடலோரம் டெல்டா, 6ஆம் தேதி படிப்படியாக உள்ளேயும் தெற்கேயும், 7, 8 அனைத்து மாவட்டங்களுக்கும், 9, 10 எல்லாம் தென் மாநிலங்களுக்கும் என்று படிப்படியாக தென்மேற்கு பருவமழையும் நிகழ்வுகள் மழையும் தீவிரமடைய போகிறது. செப்டம்பர் மழை எப்படி இருக்கும், அக்டோபர் மழை எப்படி இருக்கும், அக்டோபர் முதல் ஜனவரி வரை வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது, இவையெல்லாம் விரிவாக தெளிவாக துல்லியமாக சமர்ப்பித்திருக்கிறேன். வீடியோவிற்குள் சென்று ஒவ்வொரு வீடியோவையும் தனித்தனியாக பார்த்து புரிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.